இன்றைய தினம் சகல sinhala பத்திரிகைகளுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக வெளிவந்திருக்கின்ற செய்தி குறித்து நாங்கள் இப்போது பார்க்கவிருக்கின்றோம். எனவே sinhala பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புகளாக இந்த செய்திக்கு எல்லா பத்திரிகைகளும் முன்னிலை முதலிடம் கொடுத்திருக்கின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. லங்கா பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி, வெலிகம சபாபதி காத்தனைய டுபாய் லொக்காகே வெடக் கொந்திரத்துவ ලක්ෂ විස්සයි දුන්නේ දාසයයි ඉතිරි සල්ලි ඉල්ලුවාම ලොක්කා කෝල් කට් කරලා වෙඩික්කරු පාසල් ගියේ පහට වෙඩි තියන්න පුරුදු වුණේ දඩයම් ගිහින් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். எனவே வெலிகம தலைவரினுடைய படுகொலை சம்பவத்தினுடைய முக்கியமான சுத்ததார் துபாய் லொக்கா என்பவர் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இருபது லட்சம் ரூபாய் இவருக்கு இந்த கொலைக்காக ஒப்பந்தம் பேசப்பட்டிருக்கிறது. அதில் பதினாறு லட்சம் ரூபாய் தான் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே மேலதிக பணத்தை கேட்கின்ற போது அவர் தன்னுடைய தொலைபேசியை துண்டித்து விட்டதாக இந்த சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். எனவே இந்த துப்பாக்கிதாரி ஐந்தாம் வகுப்பு வரை மாத்திரம் பாடசாலை சென்றிருக்கிறார். அதே போல இந்த துப்பாக்கி பிரயோகம் தொடர்பான விடயங்களை பயிற்றுவித்து அவர் பயின்று கொண்டது வேட்டைக்கு சென்று என்பதாக இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகை இந்த செய்திக்கு பிரதான தலைப்பிடுகிறது. அதே போல இன்றைய திவயின பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியும் இப்படி அமைகிறது. ලසන්ද ඝාතනය ලක්ෂ විස්සක ඕඩරයකට නාවින්නේ කුණු බකියේ දමා ඇති බව කී ලක්ෂ එකමාරක් ගැනීමට යද්දී කොටු වුණා ඝාතකයා කියා என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது காரணம். எனவே இந்த இருபது லட்சம் ரூபாய் ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த கொலை இடம்பெற்றிருக்கிறது. அதில் ஒரு தொகை பணம் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டு மீதி பணம் தொடர்பான விவகாரங்கள் கேட்கின்ற போது அதில் ஒன்று லட்சம் ரூபாவை அவர் நாவின்ன பகுதியில் இருக்கின்ற ஒரு குப்பை தொட்டியில் போட்டு வைத்திருந்ததாக சொல்லியிருக்கிறார். அதனை எடுக்கச் சென்ற போதுதான் தான் இவ்வாறு போலீசிடம் சிக்கிக் கொண்டதாக இந்த கொலை சந்தேக நபர் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். எனவே வெடிக்கரு எக்கேக வெலாவட்ட எக்கினக்காட்ட එකිනෙකට පරස්පර දේවල් කියනවා என்பதாக இன்னும் ஒரு உபத்தலைப்பு இருக்கிறது திவயின பத்திரிகையில். எனவே இந்த துப்பாக்கிதாரி ஒவ்வொரு சந்தர்ப்பங்களில் வாக்குமூலின் போது ஒன்றுக்கொன்று முரணான தகவல்களை வெளியிட்டு வருவதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்த தகவலும் இன்றைய தினம் லங்கா திவயின பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி. සැකකරුවෝ හය දෙනා පැය හැත්තෑ දෙකක් රැඳුම් භාරයට කොන්ත්‍රාත්තුව දුන්නේ ඇත්තටම ඩුබායි ලොක්කද என்பதாக கேள்விக்குரிய செய்திருப்பதை காணலாம். எனவே இந்த சம்பவம் சம்பவம் தொடர்பால் கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஆறு சந்தேக நபர்களையும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது, அனுமதி வழங்கியிருக்கிறது. அதே போல இந்த ஒப்பந்தத்தை உண்மையிலேயே துபாய் லொக்காவா வழங்கினார் என்பது தொடர்பான விவகாரம் குறித்தும் இப்போது பேசுபொருளாக இருக்கிறது. இந்த இன்றைய மௌபிம பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியும் இதுவாகத்தான் அமைந்திருக்கிறது. வெலிகம காத்தனைய துபாய் லொக்காகே கொந்திரத்துவகட்ட பொருந்து உணு லக்ஷ விசேன் லெபுனே தொலா என்பதாக இன்றைய தினம் மௌபிம பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமான இந்த sinhala பத்திரிகைகள் அனைத்துக்கும் அனைத்திலும் பிரதான செய்தி இந்த செய்தியாகத்தான் இருக்கிறது. tamil பத்திரிகைகளுடைய பிரதான செய்திகளை நாங்கள் பிறகு பார்க்கலாம். அந்த வகையில் வெலிகம பிரதேச சபை தவிசாளர் படுகொலை சம்பவம் துப்பாக்கிதாரி உள்ளிட்ட ஆறு பேர் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைப்பு. துபாயிலிருந்து கிடைக்கப்பெற்ற உத்தரவின் பேரிலேயே கொலை மேற்கொள்ளப்பட்டதாக சந்தேக நபர் வாக்குமூலம் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம்.
வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக்கொலை படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான துப்பாக்கிதாரி உள்ளிட்ட ஆறு பேர் மேலதிக விசாரணைகளுக்காக நிதி குற்ற புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் துபாயிலிருந்து கிடைக்கப்பெற்ற உத்தரவின் அடிப்படையிலேயே இந்த கொலை இடம்பெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இந்த சம்பவம் தொடர்பாக இப்போது பல்வேறு தரப்பும் கருத்துக்களை முன்வைத்த நிலையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இதற்காக இருபது லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் அளித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வெலிகம பிரதேச தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காலை பத்து பதினைந்து மணிக்கு இனந்தெரியாத நபரால் சுட்டுக்கொலை படுகொலை செய்யப்பட்டார். துப்பாக்கிதாரி ஆவணம் ஒன்றில் கையெழுத்து பெற உள்ளதாக தெரிவித்து பிரதேச சபை தவிசாளர் அலுவலக அறையில் ஆசனத்தில் அமர்ந்தது லசந்த விக்ரமசேகர மீது துப்பாக்கி நடத்தி பெரிதொரு நபரோடு மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றிருந்தார். சம்பவம் தொடர்பில் சம்பவத்தில் படுகாயமடைந்த தவிசாளர் லசந்த விக்ரமசேகர வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்த முப்பத்தெட்டு வயதுள்ள லசந்த விக்ரமசேகர மூன்று பிள்ளைகளின் தந்தை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் சம்பவத்தை அடுத்து தப்பிச் சென்ற சந்தேக நபர்கள் தொடர்பில் ஐம்பத்தி ரெண்டு சிசிடிவி கேமராக்களை ஆதாரமாக கொண்டு விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. சந்தேக நபர்கள் மாத்தறை வரை மோட்டார் சைக்கிளில் ஒன்றாக சென்றுள்ளதோடு பின்னர் துப்பாக்கிதாரிக்கு மற்றொரு நபரால் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் வழங்கப்பட்டிருக்கிறது. இருவரும் ஒரே பகுதியை நோக்கி பயணமாக இருந்தமை பாதுகாப்பு கேமராவில் பதிவாகியிருக்கிறது. அனுராதபுரம் கெக்கிராவ பகுதியில் உள்ள கைவிடப்பட்ட வீடொன்றில் துப்பாக்கிதாரி பெண்ணொருவர் உள்ளிட்ட மூவர் பதுங்கியிருந்த நிலையில் நிதி குற்ற பிரிவு நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு இராணுவத்தினர் மற்றும் போலீசாரும் இணைந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுற்றி வளைப்பை நடத்தி மேற்கொண்டு இந்த இதன் போது குறித்த குழுவினர் அதிகாரியோடு முரண்பட்டு அதிகாரி ஒருவரையும் தாக்கிய நிலையில் பிரதான சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றிருந்தார். தப்பியோடிய சந்தேக நபர் தொடர்பில் தீவிர தேடுதல் நடவடிக்கை முன்னெடுத்திருந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர், குற்றப்புலனாய்வு பிரிவு, அதே போல நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் புலனாய்வு பிரிவு ஆகியன ஒன்றிணைந்து விசேட நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்தது. எனவே ஞாயிற்றுக்கிழமை இரவு மகரகம நாவின்ன பகுதியில் வைத்து துப்பாக்கிதாரியை கைது செய்தார்கள். முப்பத்தி நான்கு வயதுடைய காலி இமதுவ பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரை இவ்வாறு கைதாகியிருக்கின்றார். சந்தேக நபர் கைதானதை தொடர்ந்து லசந்த விக்ரமசேகர படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பல தகவல்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய போலீசாரின் சந்தேகத்தின்படி தற்போது பூச அதி உயர் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயலில் ஈடுபடும் குற்றவாளியும் பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் என அறியப்படுபவருமான ருவான் ஜெயசேகர எனும் மிதிகம ருவான் மற்றும் மிதிகம சூட்டி ஆகியோரின் நெருங்கிய ஆதரவாளராக துபாய் லொக்காவினால் குற்றச்செயலுக்கான ஒப்பந்தம் துப்பாக்கிதாரியிடம் வழங்கப்பட்டதாக தெரிய வருகிறது. துபாய் லொக்காவிடமிருந்து கிடைத்த இருபது லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தின்படி மேற்படி குற்றச்செயல் மேற்கொள்ளப்பட்டதோடு கொலை இடம்பெறுவதற்கு முன்னதாகவே துபாய் லொக்காவின் நண்பர் ஒருவர் மூலம் துப்பாக்கிதாரிக்கு பணம் வழங்கப்பட்டுள்ளமை விசாரணைகளின் போது தெரிய வந்திருக்கிறது. குற்றச்செயலுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி சம்பவத்தன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் பொல்வத்து முக முகத்துவாரம் பாலத்துக்கு அருகில் வைத்து துப்பாக்கிதாரியிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. கெக்கிராவ பகுதியிலிருந்து தப்பியோடிய சந்தேக நபர் கொழும்பு புறக்கோட்டை பகுதிக்கு வந்து ஐஸ் போதைப் பொருளை பெற்றுக் கொள்வதற்காக பல இடங்களுக்கு சென்றதாகவும் தெரிய வருகிறது. அன்றைய தினம் சந்தேக நபரின் தொலைபேசி தகவல்கள் தொடர்பில் புலனாய்வு பிரிவு கிடைத்த கிடைத்திருந்த நிலையில் புறக்கோட்டை பகுதியில் தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே மேலும் புறக்கோட்டை பகுதியில் போதைப் பொருள் கிடைக்காத நிலையில் பொரளை மற்றும் தெமடகுடை ஆகிய பகுதிகளுக்கு வந்திருந்ததாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தார்கள். பொரளை தொடர்மாடி குடியிருப்பு பகுதியில் உள்ள தனது நண்பர் ஒருவரது வீட்டுக்கு வந்திருந்த சந்தேக நபர் அப்பகுதியில் தலைமுடியை வெட்டி ஆடைகளை மாற்றிக்கொண்டு ஒரு வகை போதைப் பொருளையும் பயன்படுத்தியிருக்கின்றார். சந்தேக நபரின் தொலைபேசியின் பேட்டரி செயலிழந்த நிலையில் மீண்டும் அதை செயற்படுத்தி தருமாறு வீட்டு உரிமையாளரிடம் வழங்கியிருக்கின்றார். குறித்த வீட்டின் உரிமையாளரும் விசாரணை பிரிவினரால் அன்றைய தினம் கைது செய்யப்பட்டார். பொரளையிலிருந்து சந்தேக நபர் முச்சக்கர வண்டி ஒன்றில் மகராம பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றார். சந்தேக நபர் கொட்டாவை பகுதியில் போதைப் பொருளை பெற்றுக்கொண்டு மாத்தறை நோக்கி செல்ல திட்டமிட்ட நிலையில் துபாய் லொக்கா தென்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என சந்தேக நபரை தடுத்திருக்கின்றார். மேலும் மீதமுள்ள பணத்தை பெறுவதற்கு மகரகம நாவின்ன பகுதிக்கு வருமாறும் துபாய் லொக்கா தெரிவித்திருந்ததாகவும் சந்தேக நபர் குறிப்பிடுகிறார். எனவே நாவின்ன பஸ் தரிப்பிடத்தில் உள்ள குப்பை தொட்டி ஒன்றில் ஒன்றரை லட்சம் ரூபாய் பணம் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் அதை பெற்றுக்கொள்ளுமாறு வெளிநாட்டிலிருந்து ஏற்படுத்தப்பட்டிருந்த அழைப்பொன்றில் தெரிவிக்கப்பட்டதாகவும், எவ்வாறானினும் சந்தேக நபர் நாவின்ன அரச மரத்தடியில் உள்ள தொலைபேசி திருத்தும் நிலையம் ஒன்றுக்கு சென்ற நிலையில் குற்றச்செயலுக்காக முன்னதாக பயன்படுத்தியிருந்த தொலைபேசிக்கு பதிலாக புதிய தொலைபேசி ஒன்றை கொள்வனவு செய்யுமாறு துபாய் லொக்கா அழைப்பொன்றை ஏற்படுத்தி தெரிவித்திருக்கின்றார். அங்கிருந்து வெளியேறிய சந்தேக நபரை வீடு திரும்பிக் கொண்டிருந்த புலனாய்வு பிரிவு அதிகாரி ஒருவர் அடையாளம் கண்டதாக தெரிய வருகிறது. குறித்த அதிகாரி பேருந்திலிருந்து இறங்கி சந்தேக நபரை பின்தொடர்ந்து சென்றிருக்கின்றார். தன்னை பின்தொடர்வதை அறிந்த சந்தேக நபர் அங்கிருந்து தப்பியோட முற்பட்டிருக்கிறார். எனினும் மேற்படி அதிகாரியால் வழங்கப்பட்ட தகவலை அடுத்து குறித்த நேரத்தில் போலீஸ் அதிரடிப்படையினரும் குற்றப்புலனாய்வு பிரிவினரும் சந்தேக நபரை நெருங்கியிருந்தனர். இதன்போது பிரதேசவாசிகள் உதவியோடு தப்பியோடிய சந்தேக நபரை மடக்கி பிடித்த அதிகாரிகள் அவரை கைது செய்தார்கள். துப்பாக்கிதாரி ஆரம்ப கல்வியை மாத்திரம் பெற்றவர் என்றும் ராணுவத்தில் கடமையாற்றியுள்ளாரா என்பது தொடர்பிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. துப்பாக்கி துப்பாக்கிச் சூட்டை அடுத்து துப்பாக்கிதாரியும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் வெலிகமவிலிருந்து மோட்டார் சைக்கிளில் ஒன்றாக வந்திருந்ததோடு இடைநடுவே துப்பாக்கிதாரிக்கு மற்றொரு மோட்டார் சைக்கிள் கிடைத்திருந்த நிலையில் ஒருவரை ஒருவர் பின்தொடர்ந்து சென்றிருந்தனர். எனவே பிரதான சந்தேக நபர் வழியில் தனது மனைவியையும் அழைத்து சென்றிருப்பதாக தெரிய வருகிறது. அத்தோடு மையங்கனை பகுதியில் குற்றச்செயலுக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளை மறைத்து வைத்த மூன்று பேரும் துப்பாக்கிதாரியின் மோட்டார் சைக்கிளில் கெக்கிராவிக்கு சென்றிருக்கிறார்கள். கொலைக்காக வழங்கப்பட்ட தொகையிலிருந்து பன்னிரண்டு லட்சம் ரூபாய் துப்பாக்கிதாரியின் மனைவியிடமிருந்து மீட்கப்பட்டதோடு கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் மற்றும் ஏனைய சந்தேக நபர்களும் மேலதிக விசாரணைகளுக்காக நிதி குற்ற புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவிக்கிறது. மேலும் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ள துப்பாக்கிதாரி இரண்டு பெண்கள் உள்ளிட்ட ஆறு பேர் மற்றும் ஆறு பேர் நேற்றைய தினம் பிற்பகல் கொழும்பு சட்ட வைத்தியரிடம் நிபுணரிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டு மீண்டும் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டார்கள். நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் முன்னெடுக்கப்படும் விசாரணையின் முன்னேற்றம் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு அறிவித்ததன் பின்னர் சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரணை செய்ய உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்த கருத்தும் பிரதானமான செய்தியாக இருப்பதை காண. இவர்கள் துபாய் லொக்காவினுடைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் இந்த கொலை சம்பவம் அரங்கேற்றப்பட்டிருப்பதாக அவர்கள் அந்த அந்த சந்தேக நபர் வழங்கிய வாக்குமூலத்தினூடாக தெரிய வந்த விவகாரங்கள் பிரதானமான செய்தியாக இருப்பது நாங்கள் காண.